துபாய் மன்னர் எழுதிய புத்தகம் விண்வெளியிலிருந்து வெளியிடப்பட்டது. அரபு ஆட்சியாளர்கள் பொதுவாக ஆடம்பர வாழ்க்கைக்கு பெயர் போனவர்கள். எதை செய்தாலும் இந்த உலகம் திரும்பி பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். இந்நிலையில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் பிரதமரும் துணை அதிபருமான sheik Mohammed bin Rashid Al Maktoum எழுதிய புதிய புத்தகம் ஒன்று சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து வெளியிடப்பட்டுள்ளது. அமீரக விண்வெளி வீரரான சுல்தான் அல் நயாடி புத்தகத்தின் சில பகுதியை வாசித்து காட்டி புத்தகத்தினை வெளியிட்டார். அந்த புத்தகத்தின் பெயர் The Journey from the Desert to the Stars. புத்தகத்தில் உள்ள ஐந்து கதைகள் அமீரகத்தின் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி பயணத்தின் முக்கிய தருணங்களின் கடுமையான நினைவு குறிப்பை உருவாக்குகின்றன. தேசத்தின் சாதனைகள் விடாமுயற்சியே வெற்றிக்கான திறவுகோல் என்ற sheikh Mohammed bin Rashid Al மக்தூமின் நம்பிக்கையை எவ்வாறு பிரதிபலிக்கிறது என்பதை அக்கதைகள் காட்டுகின்றன. விண்வெளி வீரர் சுல்தான் அல் நயாடி புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள ஐந்து கதைகளில் ஒன்றான my first teacher என்ற கதையை பற்றிய சுருக்கமான கண்ணோட்டத்தை காணொலி வாயிலாக சமூக வலைதளங்களில் வெளியிட்டார். இது குறித்து அவர் கூறும் பொழுது, இன்று ஷேக் முகமது பின் ரஷீத் அவர்களின் இரண்டாவது குழந்தைகளுக்கான புத்தக வெளியீட்டு நிகழ்வை விண்வெளியிலிருந்து உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஆட்சியாளரின் வாழ்க்கையிலிருந்து எழுச்சியூட்டும் கதைகளை கொண்டு ஈர்க்கக்கூடிய முறையில் புத்தகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மறைந்த ஷேக் சயீதின் காலத்தில் தொடங்கிய ஐக்கிய அரபு அமீரகத்தின் விண்வெளி பயணத்தை பற்றி ஷேக் முகமது பின் ரஷீத் விவாதிக்கிறார். இந்த தொலைநோக்கு பார்வையை நனவாக்குவதற்கு நானும் பங்களிப்பதில் பெருமை கொள்கிறேன் என்றார்.